அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா பெரும்பாலான மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த வலிமார்களுடைய கபறுகளுக்கு செல்லக்கூடாது, தர்காக்களுக்கு அறவே செல்லக்கூடாது, இந்த மாதிரி பலதரப்பட்ட தடைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு இது இணை வைப்பு, ஷிர்கு செல்வதே ஒரு இணை வைப்பு என்கிற அளவிற்கு இதை கொண்டு சென்று விட்டார்கள். உதாரணத்துக்கு பார்த்தோம் என்று சொன்னால், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாமெல்லாம் சென்று தரிசிக்கிறோம், உம்ராவிற்கு செல்கிறோம், ரவுதாத்துல் ஜன்னாதுவிலே சென்று தரிசிக்கிறோம், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிருடன் வாழ காலக்கூடிய கட்டத்தில் சஹாபாக்கள் எப்படி ரசூலுல்லாவை பார்த்தார்களோ பேசினார்களோ அதே போல் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கப்பட்டதற்கு பின்னாலும் ரசூலுல்லாவிற்கு சென்று சலாம் சொல்வது, ரசூலுல்லாவை பார்ப்பது, அவர்கள் முன் நின்று அவர்களுக்காக சலவாத்து சொல்வதெல்லாம் சஹாபாக்கள் செய்து கொண்டு வந்திருந்தார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, எவர் எனக்கு மறைமுகமாக வேற இடத்துல இருந்து உலகத்துல வேற எங்காவது நின்று சலாம் சொன்னால் அது எனக்கு மலக்குமார்கள் மூலமாக அல்லாவின் மூலமாக எட்டி வைக்கப்படுகிறது. அதுவே ஒருவர் நேரில் என் முன்னாடி வந்து நின்று, ரவுதா முன்னாடி வந்து நின்று எனக்கு சலாம் சொன்னால் அந்த சலாம் எனக்கு ஸ்ட்ரெயிட்டாக தெள்ளன் தெளிவாக எனக்கே கேட்கும் என்பதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே இந்த வலிமார்களை சென்று சந்திப்பது, நல்லோர்களை சென்று சந்திப்பது, சந்திப்பதுடன் நிற்காமல் அதை தாண்டி அடுத்த கட்டமாக பத்தியின் மேல் இறையச்சத்தை பொருத்துவதும், பூ வைப்பதும், அலங்கரிப்பதும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு செல்லும்போதுதான் அது இணை வைப்பாகும். அதையும் தாண்டி சில மக்கள்கள் அங்கே படுப்பதும் அங்கே சஜிதா செய்வதும், இதே போல் ஒரு கெட்ட கெட்ட விஷயங்களில் இறைவனுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களில் அதில் ஈடுபடுவதன் காரணமாகத்தான் அந்த விஷயத்தில் அது ஷிர்காக மாறி மாறுகிறதே தவிர, மாறாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நாம் சென்று சந்திக்கிறோமோ அதே போல் நல்லவர்களையும் அல்லாஹ்வினுடைய புனிதர்களையும் நாம் சென்று சந்திப்பது நம்மின் மீது ஒரு நல்ல ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கிறது. ஆகவே அல்லாஹ் தஆலா அதை அதை நம் அனைவர்களையும் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.